எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறு ரெண்டு, Judges chapter six verse two. மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் நிமித்தம் தங்களுக்கு மலைகளிலுள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள். இதுல இருந்து நம்மகிட்ட என்ன பேசுறாரு கேக்குறீங்களா? இதுல இருந்தும் பேசுவாரு, கேளுங்க. மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடினால், எந்த சத்துருவு கையும் உங்க மேல பலமா வரவே கூடாது. அப்படி கர்த்தருக்கு நம்ம பிரியமா இருக்கணும். கர்த்தருக்கு பொல்லாப்பானதை செஞ்சிடக்கூடாது. எந்த சத்துருவின் கை நம்மேல் பலமாய் ஓங்கி எழும்பாதபடிக்கு கர்த்தர் இந்த நாளில் காப்பாராக. So we have to please only our God. கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். பிரியமாய் நடந்தால் ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஒரு சத்துரு உங்க மேல எழும்புவதும் இல்லை. ஒரு சத்துரு உங்களுக்கு விரோதமாய் எழும்ப அனுமதிக்கவும் மாட்டார். அவரை மட்டும் பிரியப்படுத்துங்க. அவருக்கு விரோதமா ஒரு காரியம் சொல்றேன், ஆண்டவருக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் பேசவும் கூடாது, பார்க்கவும் கூடாது, நடக்கவும் கூடாது, செய்யவும் கூடாது. என் கூட இருங்க ஆண்டவரே. சூப்பர்ல. இன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் பேசணும், என் வாயின் வார்த்தையெல்லாம் சொல்லணும். என் பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரியே பேசுறாரு, என் பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரியே நடக்கிற பிள்ளை, என் பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரியே வாழுது, நான் நினைத்தது போல செய்கிறேன், என் இருதயத்தை அறிந்து நடக்கிற பிள்ளை, என் இருதயத்தை புரிந்து நடக்கிற பிள்ளை. Glory to God. அப்படி ஒரு மணவாளனா இருக்கிற இயேசுக்கு அப்படி ஒரு உகந்த மணவாட்டியாய் என் கர்த்தர் இன்னைக்கு நம்மளை வைப்பார் அப்படி சொல்லிட்டு போங்கல. இன்னைக்கு ஃபுல்லா இசப்பாக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். நான் கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது, புறப்படக்கூடாது, கசப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, எந்த தீமையான வார்த்தை பேசக்கூடாது, எல்லாத்துலயும் ஆண்டவருக்கு நான் பிடிச்ச மாதிரி இருக்கணும் என்று சொல்லுவோம். ஆண்டவர் கூட இருக்கிறதை காண உதவி செய்வார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன், இயேசுப்பாவுடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். இன்னைக்கு ஃபுல்லா ஆண்டவருக்கு பிடிச்சது போல இருப்போம். அப்படி இருந்து பாருங்களேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு அற்புதம் நடந்தே தீரும். இயேசு நாமத்தில் இன்று இரவுக்குள்ள ஒரு அற்புதம் நடந்தே தீரும். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. என் ஆண்டவருடைய கரம், நான் ஒரு விஷயம் பார்க்கிறேன், எல்லாருடைய இருதயத்தை இப்படி தொடுகிறார், தொடுகிறார், இப்படி தொடுகிறார், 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 தொடுகிறார். இந்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. கர்த்தர் தொட்டா பலவீனம் இருக்குமா? முறிப்பாராக. Take this before you. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.